டிஜிட்டல் உலகம் எல்லாமே வந்து வீடியோவில் தான் நடக்குது. அப்போ வந்து நீதித்துறையில் இருக்கக்கூடிய வழக்குகள் ஏன் சார் இந்த மாதிரி வந்து வீடியோ கான்ஃபரன்சிங் நடக்கக்கூடாது என்று நடந்து கொண்டிருக்கிறது. ரைட்டு. இதே வீடியோ கான்ஃபரன்சிங் மெத்தடில் வந்து நாங்கள் வந்து குறுக்கு விசாரணை செய்ய முடியுமா, சாட்சிகளுடைய சாட்சியங்கள் பதிவு செய்ய முடியுமா என்றால் பதிவு செய்ய முடியும். அதை முடிவு செய்யும் அதிகாரம் யாருக்கு இருக்கிறது என்றால் அந்த வழக்கினுடைய தன்மையை பொறுத்து அந்த நீதிபதிக்குத்தான் அந்த அதிகாரம் இருக்கிறது. அவர் செய்கின்ற ஒரு வீடியோ கான்ஃபரன்சிங், அதாவது வீடியோ மூலம் ஒரு நபரை தோன்றி அதை அவரை வந்து விசாரணை செய்கிறார்கள், குறுக்கு விசாரணை செய்கிறார்கள், செய்து அந்த கேள்விகளை வந்து பதிவு செய்கிறார்கள். பதிவு செய்து வைத்த பின்பு அவர் பேசுகின்ற அந்த வீடியோவையும் பதிவு செய்து வைத்துக் கொள்வார்கள். பின்பு என்ன டைப் அடிச்சாங்களோ அந்த டைப் அடிச்சது அந்த வீடியோவில் வர பார்த்தீங்கன்னா வீடியோ கான்ஃபரன்சிங் அவரிடம் படித்து காட்டுவார்கள். படித்து காட்டிய பின்பு அதிலே வந்து அந்த நீதிபதியின் கையொப்பமும் அங்கே இருக்கக்கூடிய அவரின் வழக்கறிஞர் இருந்தால் அவருடைய கையொப்பமும் பெற்று அது அவருடைய சாட்சியமாக வைக்கப்படும். இது பெரும்பான்மையான வழக்கில் பெரும்பான்மையாக எதை போன்ற வழக்குகளில் இது பயன்படுத்தப்படும் என்றால், சிறையில் இருக்கார் பாருங்க, வேற ஒரு கேஸில் ஜெயிலில் இருக்கக்கூடிய அக்யூஸ்ட் நேரடியாக அவர் வந்து வெளியில் வரக்கூடியது ஹை செக்யூரிட்டி.